இந்த புருவம் சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ், சொல்ற அப்துல்லா பின் மசூத் அறிவிக்கை செய்தி புகாரி முஸ்லிம்ல எல்லாம் வருது. லஅனல்லாஹு நாமிசாத் வல் முதனம்மிசாத். இந்த புருவத்தை நீக்குகின்றவர்களை அல்லது புருவத்தை வந்து குறைக்கிறவர்களை, அஹ், அதாவது புருவத்தை குறைக்கின்றவர்களையும் யாருக்காக அது குறைக்கப்படுதோ அவர்களையும் அல்லாஹு தாலா சபிக்கிறான், அல்லாஹு தாலா சபிக்கிறான் அப்படி என்று சொல்லி அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த செய்தியிலிருந்து என்ன அஹ், தெரியுதுன்னு சொன்னா, நம்ஸ் அப்படின்னு சொல்றது, நம்ஸ்ன்னு சொல்றது இந்த புருவம் இருக்குதே, இந்த புருவத்துல கட் பண்றது, இதை வந்து என்னது செருக்க செதுக்கிறது, அதை ஷோர்ட் பண்றது, வெட்டுறது, முழுசாவே என்ன செய்யறது, அதாவது வலிச்சு விடுறது, இது மட்டும்தான் நம்ஸ், மற்றது நம்ஸ் அல்ல. விளங்கிட்டா? இது மட்டும்தான் நம்ஸ். இந்த பு- பு- அதாவது புருவத்தில் வந்து செதுக்குவதும் அஹ், சுருக்குவதும் ஒடுக்குவதும் வலிப்பதும் இவைகள் எல்லாம் என்னது நம்ஸ்ல அடங்கும். அப்ப இதை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், சபித்தார்கள், அல்லாஹ் தாலா சபித்தார்கள்னு சொல்லி அஹ், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு, அதாவது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, இதை சொல்றாங்க. அப்ப சபிச்சிக்கிறான். அப்ப சாபத்துக்குரிய ஒரு செயல் இந்த புருவத்துல இந்த மாதிரி என்ன செய்யறது, நடந்து கொள்வது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.